உதவும் பணத்தை எங்கே தேடுவேன் அரசர் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன் அரசர் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன் கருப்பு மார்க்கட்டில் காலங்குகின்றாயோ கஞ்சன் கையிலே சிக்கிக் கொண்டாயோ கருப்பு மார்க்கட்டில் காலங்குகின்றாயோ கஞ்சன் கையிலே சிக்கிக் கொண்டாயோ கின்ற அண்டின பேர்களை ரெண்டும் செய்யும் பணத்தை எங்கே தேடுவே பணத்தை எங்கே தேடுவே பூமிக்குள் புதைந்து புதையலானாயோ பொன்னகையாய் பெண் மேல் தொங்குகின்றாயோ பூமிக்குள் புதைந்து புதையலானாயோ பொன்னகையாய் பெண் மேல் தொங்குகின்றாயோ சாமிகள் அடிகளில் சாரன் போகுந்தாயோ சமிகள் அடிகள்